இன்றைக்கி சூப்பரான டிஷ் பண்ண போகிறேன். என்னென்னா, ஸோ இன்றைக்கி மட்டன் கிரேவி மாதிரி வைக்க போகிறேன். ஓகே, கண்டினியூவாக பாருங்கள் என்னென்ன போடுறேன்னு. ஸோ ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ நண்பா பாருங்கள், நண்பா இப்போ வெங்காயம் போடுறேன். ஆயில் போடாமல் போட்டுட்ருக்குறேன். ஸோ வெங்காயம் போட்டாச்சு. இப்போ சேர்த்து எதை போட்டுருவோம் நண்பா.
1200 real.
இதோட சேர்த்து உப்பு போட்டுக்கிறேன். ஸோ உப்பு கல் உப்பு தான் போட்டிருக்கேன். ஸோ இது கொஞ்சம் வெங்காயத்தில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஸோ அந்த தண்ணியை ட்ரை பண்ணிக்கலாம். சும்மா சிம்பிளாக பண்ணுறேன் நம்ம. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போடல. ஸோ வெறும் கறி பவுட்ரு இதுதான். ஸோ கொஞ்சம் வெங்காயம் தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் ஆயிலை மிக்ஸ் பண்ணிடுவாங்க. நம்ம இப்போ ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் தேவையான அளவுக்கு ஒரு 5 ml ஊற்றிக்கிறேன். ஸோ இதோட சேர்த்து இப்போ சில்லி போட்டுக்கிறேன். சில்லி ஒரு 5 இது போட்டிருக்கேன். பச்சை மிளகா, க்ரீன் சில்லி கொஞ்சம் நல்லா ப்ரௌனஸ் ஆகணும். ஸோ இதோட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு 3 கிராம் போட்டுங்க, ஜாஸ்தி வேண்டாம். நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டேன். இப்போ கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் இதை போட்டுக்கலாம். ஸோ ஹாட் சாஸ் கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன். டொமேட்டோவில் ஹாட் சாஸு அது கொஞ்சம் ஊற்றியாச்சு பாருங்க. ஸோ இதில் ஹோல் பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஸோ முழு பெப்பர் 1 கிராம் லெவலில் போட்டுங்க, நல்லாயிருக்கும். ஸோ இதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். சும்மா 1 கிராம் லெவலில் போட்டுங்க, ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். ரொம்ப மட்டன் போட்டாச்சு.
ஸோ தண்ணி கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிறேன். கிரேவி மாதிரி கொஞ்சம் வைக்கிறேன். மசாலா ஏற்கனவே அதிலே கறி பவுட்ரு, கரம் மசாலா இந்த மாதிரி ஐட்டம் போட்டிருக்கேன். ஸோ அதனால் நான் வெறும் மஞ்சத்தூள் மட்டும் தான் போட்டேன். அதிலே மஞ்சத்தூள் போட்டால் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஸோ இதாகிடுச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கிறேன். அதான் ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ஸோ கிரேவி மாதிரி சாப்பிட்றது நல்லாயிருக்கும். ஸோ உப்பு இருக்கா பார்த்துங்க. அருமையாக இருக்குது. கொஞ்சம் கொதிக்கட்டும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும்.